ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சந்தோஷமான விஷயம். நான் இன்றைக்கி எந்த வீடியோவும் இது போட போகிறதில்ல, ஆனால் கொஞ்சம் நேரம் உங்ககிட்ட பேச போகிறேன். அதுதான் வீடியோவாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னென்னா, இன்றைக்கி காலையில் நான், அம்மா, பெரியம்மா எல்லாருமே வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அதை பற்றி தான் பேச போகிறோம் இன்றைக்கி. என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா please like and subscribe, share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, எங்கெங்கே நாங்கள் இன்றைக்கி போனோம் அப்படின்றத சொல்கிறேன். வீடியோ எடுக்க என்னால் முடியல, அதனால தான். ஃபஸ்ட்டு நாங்கள் காலையிலே சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டோம். காலையில் ஆறு மணிக்கெல்லாம் நானும் அரியும் இங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அம்மாவும் பெரியம்மாவும் அங்கே டைரெக்டாக வந்துட்டாங்க. மாமாவால் வர முடியல இன்றைக்கி. இந்த வாரம், அடுத்த வாரம் கண்டிப்பாக மாமா வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக பச்சையம்மன் கோவிலுக்கு வந்தோம். நானும் அம்மா பெரியம்மா மூணு பேருமே பச்சைம்மா கோயிலுக்கு. இப்போ நான் பெரியம்மா வண்டியில் கூப்பிட்டு வந்துட்டேன். அம்மா வந்து பஸ்ஸில் வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பச்சையம்மா கோயிலுக்கு போயிட்டு, அதுக்கப்புறம் பக்கத்துலேயே அம்பத்தூரில் சிவன் கோவில் இருக்குது, திருமலை வாயில் சரஸ்வதி நகரில். இத்தனை வருஷம் நான் இங்கே வந்து இத்தனை வருஷம் ஆகிறதுல நான் இன்றைக்கி தான் அந்த கோவிலுக்கே போனேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது, மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருந்தது. என்னுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே அந்த கடவுள்கிட்ட நான் சொல்லிட்டு வந்தேன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன விஷயம்னா, அது வந்து பார்த்திங்கன்னா, நான் திரும்பவும் வேலைக்கு போக போகிறேன். ஒரு மாதம் கழித்து நான் திரும்பவும் வேலைக்கு போக போகிறேன். ஏ வேறு ஒரு பிரிஞ்சி கடையில் வந்து என்னை வேலைக்கு கூப்பிட்டு இருக்காங்க. நான் நாளைக்கு அந்த வேலைக்கு போயிடுவேன். நான் இன் நான் இன்றைக்கே போக வேண்டியது, பட் என்னால் இன்றைக்கி நான் கோயிலுக்கு போகிறதுனால என்னால் போக முடியல. நான் கண்டிப்பாக நாளைக்கு அந்த வேலைக்கு போயிடுவேன். நான் அங்கே சம்பளம் எல்லாமே பேசியாச்சு. அங்கே சம்பளம் வந்து நான் நானூற்றம்பது ரூபா சொல்லியிருக்கேன், பெட்ரோல் காசோட சேர்த்து சொல்லியிருக்கேன். அவங்க நீ வேலை செய்யுமா நான் தரேன், அதுக்கு மேலே கூட நான் ஏற்றி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் புது கடை எப்படி இருக்க போகுது, என்ன ஏதுன்னு தெரியல. கண்டிப்பாக நான் போய் ஒரு ஒரு வாரம் இல்லை ப ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நான் உங்களுக்கு அந்த கடையுமே வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சந்தோஷமான விஷயத்த வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்பட்டேன். நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அந்த சந்தோஷமான விஷயம். நான் வேலைக்கு போகலாமா போகக்கூடாதா அப்படின்றத என்னுடைய உறவுகளாகிய நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இப்போ தான் அந்த பேக் பெயின் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி சொல்கிறது, கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது, அதிகமாகவும் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் இப்போ நான் திரும்ப வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். என்னுடைய கஷ்டத்துக்காக நான் திரும்ப வேலைக்கு போகிறேன். அப்புறம் நிறைய பேர் சொல்கிறீங்க, மாமா அண்ணாவை பேச விடுங்க பேச விடுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வர வீடியோவெல்லாம் கண்டிப்பாக அவங்கள நான் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷமாவது நான் பேச விடுறேன். அவங்களும் பேச பேச சொன்னால் கொஞ்சம் ஷையாக வராங்க ஃப்ரெண்ட். அதனால தான் கண்டிப்பாக நான் அவங்கள பேச விடுறேன். நெக்ஸ்ட் டைம் நான் இதெல்லாம் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். அம்மாவுடைய சாரீ கலெக்ஷன் வீடியோ வந்து நான் போட்டேன், எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
என்னுடைய சாரீ கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதையும் போடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு இது கொடுத்த சப்போர்ட் மாதிரியே எனக்கு மேலும் மேலும் சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வாரம் நான் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா இப்போ வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டு அம்மா வீட்டுக்கெல்லாம் என்னால் போக முடியாது. சப்போஸ் நான் அம்மா வீட்டுக்கு போனேன்னா அம்மாவுடைய ஜுவல்ஸுங்க எவ்வளோ இருக்குது, என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். எனக்கு அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ தான் நான் இதை தான் ஷேர் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஆசைப்பட்டு இருந்தேன். நீங்கள் எல்லோரும் சாப்பிட்டு இருப்பீங்க மதியம். நான் கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப டயர்டாக வந்தேன். ஏன்னா காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சேன், குளித்தேன். குளிச்சுட்டு மாமாவும் இன்றைக்கி கம்பெனிக்கு போயிட்டாங்க. அதனால தான் மாமாவால் என் கூட வர முடியல. மாமா சோழிங்கநல்லூர் போயிருக்காங்க இன்றைக்கி. இவ்வளோ தான் விஷயம். இப்போ நான் ஸ்கூலுக்கு போகிறேன் அரிய கூப்பிட்டு வர்றதுக்காக. இன்றைக்கி எந்த வீடியோவும் போடலை. நான் பேசி உங்களுக்கு சொல்லிட்டேன் வீடியோ ஏன் போட முடியல இன்றைக்கி அப்படின்றது. ஏன் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா please like and subscribe, share பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக புது கடைக்கு நாளைக்கு போயிட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் உங்களுக்கு புது கடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். Okay, bye.